அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். ஜோதிடத்தில் வந்து என்ன சொன்னான்னா, பெரும்பாலும் அதிகமாக வந்து ஒரு தோஷத்தை பற்றி எல்லா ஜோதிடர்களுமே வந்து நல்லா பேசுவாங்க. அந்த தோஷம் வந்து அமைந்தவர்கள் யோகமானவர்கள். பின்புலத்தில் ஒரு அவயோகம் இருக்கும், அதுதான் புனர்பூ தோஷம். இந்த புனர்பூ தோஷம் என்பது சந்திரனும் சனியும் சேர்ந்திருப்பது, சந்திரனும் சனியும் வந்து எதிர்கேந்திரம் பெறுவது. இவர் அவரை பார்க்கறது, அவர் இவரை பார்க்கறது. இவர்கள் வாழ்க்கையில் வந்து என்ன சொல்லலாம்னா, ஒரு மனக்குழப்பம் எப்பயுமே இருந்து கொண்டே இருக்கும். எப்பயுமே ஏன் வந்து சந்திரனோடு வந்து என்ன சொன்னான்னா, ஏன் சனி சேரக்கூடாது? சந்திரன் என்பது ஒரு பிரகாசமான வளர்பிறை சந்திரனாக இருந்தால், வளர்பிறை சந்திரன் வந்து பௌர்ணமி அன்னைக்கு நம்ம வந்து இரவில் வந்து கார்ல போய் பாருங்க. நீங்க போய் பார்க்கும்போது லேசா ஜன்னலை திறந்து விட்டு அந்த ஒளியை ரசித்து பார்த்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய உடம்புல இருக்கிற அத்தனை பேலன்ஸுகளும் வந்து சரியா போகும், சரியா போகும். அதே சமயத்துல திருப்பதி ஏழுமலையான் கோயிலுக்கு வளர்பிறை நாளில் வந்து சந்திரன் பிரகாசமாக இருக்கின்ற நாளில் வந்து போய் பாருங்க. கண்டிப்பாக வந்து என்ன சொன்னான்னா, பயங்கரமான நமக்கு உடலில் வந்து ஒரு பெரிய சக்தி வந்து கண்டிப்பாக கிடைக்கும். இப்ப சந்திரன் என்பவன் ஒரு பெரிய மனோநிலைக்கு காரகன், தைரியத்திற்கு காரகன். ஒரு இலகுவாக எதையும் டேக் it easy என்று சொல்லக்கூடிய, எடுத்து டேக் it easy என்று சொல்லக்கூடிய ஒரு ஆதிபத்தியத்திற்கு வந்து காரகத்துவமான ஒருத்தன். அவனை போய் வந்து என்ன சொன்னான்னா, சனி என்பது என்ன சொன்னான்னா ஒரு இருட்டு உலகம். அதாவது வந்து அவர் அந்த சனி கிரகம் இருக்கின்ற இடம் இருட்டு உலகம், ஒன்லி இருட்டு மட்டும்தான். அங்கே வந்து ஒன்லி வந்து பனிக்கட்டிகள் தான் ஜாஸ்தி, பனிக்கட்டிகள் தான் ஜாஸ்தி. அப்ப சனி வந்து என்ன சொன்னா, சனி கிரகத்துல வந்து கட்டி கட்டியா பனிக்கட்டி தான். அந்த கிரகம் வந்து ஒரு வெண்மையான நிறமுடைய ஒரு கிரகத்தோடு தொடர்பு கொள்ளும் போது, சேரும்போது எப்படி இருக்கும்? பெரிய போராட்டங்களும், பெரிய போராட்டங்கள், பெரிய வந்து ஒரு சின்ன நோய் நொடி வந்தால் கூட வந்து தாங்கக்கூடிய சக்தி இல்லாத ஒரு மன வலிமை இல்லாத நபராக மாறிடுவாங்க. மன வலிமை இல்லாத நபராக மாறிடுவாங்க. அதனால வந்து அவங்க வந்து என்ன சொல்லலாம்னா, கண்டிப்பாக வாழ்க்கையில் வந்து அவர்களுக்கு அரவணைக்கக்கூடிய தன்மையுடைய மனைவி, அரவணைக்கு தன்மையுடைய கணவர், இதுல என்ன பிரச்சனை வருது அப்படின்னா, இப்ப பிரச்சனை என்ன வருது அப்படின்னா, இவர்களுக்கு அரவணைப்பு இல்லைன்னா யாரையாவது வந்து அரவணைத்து பேசக்கூடிய நபர்களுடன் தொடர்பு வந்துடும். இதுதான் இப்ப பிரச்சனை. அதே சமயத்துல வந்து அரவணைப்பு கொடுக்கிறவன் வந்து என்ன சொல்றான்னா, அன்பாக இருப்பான். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் எதை ஆண் பெண்ணை தேடி போகும், பெண்ணு ஆணை தேடி தான் போகும். ஆணுக்கு ஆண் போகாது, பெண்ணுக்கு பெண்ணு போகாது. ஏன்னா இதான் வந்து உலகத்தோடைய இயற்கை. இந்த ஆதிபத்தியமுடைய இந்த நபர்களுக்கு வந்து என்ன சொன்னா, கண்டிப்பாக ஒரு விதத்தில் வந்து ஏதாவது வந்து ஒரு தவறான உறவுகள் ஏற்பட்டு விடுகிறது. இதை நம்ம நேரடியாக பார்த்த உண்மைதான். அப்படி பார்த்த உண்மைகளில் வந்து என்ன சொல்லலாம்னா, இதை வந்து இவர்களால் வந்து அவாய்ட் பண்ணணும்னு நினைப்பாங்க. மனதறிந்து வந்து எந்த தவறையும் எந்த மனிதனும் ஆணோ பெண்ணோ பண்ணவே மாட்டான். அவனுக்கும் வந்து அந்த அறிவு இருக்கும். ஆனால் அவன் அந்த ஒரு தொய்வான நிலை வரும்போது இந்த கிரக சேர்க்கைகள் ஏற்படக்கூடிய தாக்கங்கள், சனி வந்து எப்பயுமே கரெக்டா வந்து சந்திரனை நீட்டா கெடுப்பார். இதுல புனர்பூ தோஷத்தோடைய ஒரு நோக்கமே என்ன சொல்றான்னா, சந்திரன் கெடுவது இல்லை, அவனுடைய ஒளி கதிர்களாகிய அந்த காந்த சக்திகளை வந்து என்ன சொன்னா முழுமையாக ஆக்கிரமிக்கும் போது, மூடும்போது இந்த சந்திரன் வந்து என்ன சொன்னா பலம் இழந்து போயிடான். சந்திரன் பலம் இழந்து போயிடான். அப்ப பலம் இழந்து போய் எந்த கிரகங்களும் ஒரு சுபகிரகங்கள் கூட வந்து இந்த புனர்ப்பு தோஷத்திற்குண்டான இந்த கிரக சேர்க்கையை பார்க்கலைன்னு வைங்க, ரொம்ப டிப்ரெஷன் ஆயிடுவான், ரொம்ப மைனஸ் ஆயிடுவான், ரொம்ப வந்து என்ன சொல்றான்னா போதைகளுக்கு அடிமையாவது, பெண்களுக்கு அடிமையாகுவது, இது இருந்தா தான் என்னால் இருக்க முடியும், இல்லைன்னா இருக்க முடியாது அப்படிங்கிற ஒரு மனோநிலைக்கு வருவது, இத்தனை இன்னல்களையும் கொடுத்து வந்தன சொன்னான்னா மனிதனை வாட்டி விடும். அப்ப இதற்கு என்ன ஐயா தீர்வுனா, நம்முடைய முன்னோர்கள் வந்து ஒரு கோவிலை சொல்லியிருக்காங்க. முன்னோர்கள் வந்து அழகான ஒரு கோயிலை சொல்லியிருக்காங்க. அதாவது வந்து ஈரோட்டில் இருக்கின்ற கோட்டை சிவன் கோவில். இந்த கோட்டை சிவன் கோயிலுக்கு வந்து என்ன சொன்னா, அங்க சந்திரனும் சனியும் நேர் எதிராக பார்த்துட்டு இருக்காங்க. சந்திரனும் சனியும் நேர் எதிர்கேந்திரமாக, அவர் இவரை பார்க்க, இவர் அவரை பார்க்க, அப்படி பார்த்துட்டு இருக்கிற அந்த கோவிலுக்கு திங்கட்கிழமை அல்லது சனிக்கிழமை போங்க. உங்களுடைய ஜாதகத்தில் சந்திரன் சனி சேர்க்கையோ அல்லது சந்திரன் சனி எதிர்கேந்திரம் பார்த்தவர்கள் நீங்க அந்த கோயிலுக்கு போங்க. அந்த கோயிலுக்கு போய் வந்து ஒரு அர்ச்சனை டிக்கெட்டு வாங்குங்க. அர்ச்சனை டிக்கெட் வாங்கி வந்து என்ன சொல்லலாம்னா, வந்து சந்திரனும் சனிக்கு வந்து என்ன சொல்லலாம்னா உங்க பேருக்கு வந்து அர்ச்சனை பண்ணுங்க. அங்க இருக்கிற சிவன் கோயில் இருக்கிற அந்த சிவபெருமானையும் அங்க இருக்கிற தாயாரையும் வழிபட்டு நல்லா அழகா உட்கார்ந்து ஒரு அரை மணி நேரம், குறைஞ்சது 24 நிமிஷம் வந்து அந்த இடத்துல இருக்கணும்.
கூட ஒரு மணி நேரம் இருந்தாலும் எந்த தவறும் இல்லை. அந்த இடத்துல இருந்து நீங்கள் வந்து என்ன சொன்னோன்னா, அங்கே வெளியே இருக்கின்ற பிச்சைக்காரர்களுக்கு நீங்கள் என்ன வாங்கி தானம் பண்ணணும்னா தயிர் சாதம் வாங்கி தானம். தயிர் சாதம் அப்படிங்கிறது புளிக்கக்கூடியது தானே. அதற்கடுத்த ஐஸ்கிரீம், இந்த கோன் ஐஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த கோன் ஐஸ், இதுவும் சந்திரன் சனி செயற்கைக்கோ பார்வைக்கோ சிறந்த அற்புதமான பரிகாரம். இதை வாங்கி கொடுத்து நீங்கள் வாங்க, கண்டிப்பாக உங்களுடைய தோஷம் போகும். நம்ம வீட்டுக்கு வந்த பிறகு அடிக்கடி நம்ம வந்து ஒரு ஈரோட்டுக்கு போக முடியுமா? அதாவது வாழ்நாளில் சந்திரன் சனி சேர்க்கை பார்வையுடையவர்கள் இந்த கோட்டை சிவன் கோயிலுக்கு வந்து ஈரோட்டில் இருக்கிற கோட்டை சிவன் கோயிலுக்கு வருஷத்துல ஒரு நாள் போயிட்டு வந்தாலும் உங்கள் காரிய தடைகள் பூரா வந்து சரியாயிரும். முதல்ல காரிய தடைகள் தானே இதில் பெருசா. காரிய தடைகள் வந்துருச்சுன்னொன்னு மனோநிலை பாதிப்புகள், டென்ஷன் ஆகி அப்படியே வந்து ஒரு வெக்ஸ் ஆகிற தன்மைகள் வந்து ரொம்ப வந்து பார்த்தாலே தெரியும். இதுக்கு இவ்வளவு தூரத்துக்கு இந்த ஆள் வெக்ஸ் ஆகுறாருன்னா அவன் ஜாதகத்துல சந்திரன் சனி சேர்க்கை இருக்கும், இல்லைன்னா பார்வை இருக்கும். இந்த மாதிரி ஒரு அமைப்பை வந்து இது கண்டிப்பாக கொடுத்து விடும். அதனால நம்ம வீட்டுக்கு வந்த உடனே எப்பயுமே திங்கட்கிழமை சந்திர ஓரையில் தயிர் சாதம் தானம் பண்ணணும். சனிக்கிழமை திங்கட்கிழமை சனி ஓரையில வந்து தயிர் சாதம் தானம் பண்ணணும். சனிக்கிழமையில சந்திர ஓரையில வந்து தயிர் சாதம் சொல்லணும். இவ்வளவுதான். திங்கட்கிழமை ஒரு நாள் திங்கட்கிழமை சனி ஓரையில பண்ணணும், சனிக்கிழமை சந்திர ஓரையில பண்ணணும். இப்படி ரெகுலரா வந்து மாதத்தில் வாரத்தில் வந்து இருமுறை ரெகுலரா பண்ணிட்டு வந்தீங்கன்னா, அதாவது சூரியனை கண்ட பனி போல வந்து என்ன சொன்னா எல்லாம் விலகும் அப்படிங்கிறது சாஸ்திரம். இதெல்லாம் உண்மையா அப்படின்னா 100% உண்மை. இதுக்கு நம்ம வந்து ஒரு கோவிலையும் தெரிஞ்சு வச்சிருக்கணும். நம்ம ஊர்ல இருந்துகிட்டு என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி ஒரு டக்குன்னு வந்து ஒரு தொழில் ஸ்டக்கப்பிங், ஒரு மனம் சார்ந்த ஒரு பிரச்சனை, தன்மைகள், போக்குவரத்து எல்லாம் வரும்போது நாம் வந்து என்ன சொன்னோம்னா உடனே வந்து என்ன செய்யணும்னா, இந்த பரிகாரம் என்பது தயிர் சாதமும் ஐஸ்கிரீம் தான். தயிர் சாதம் ஐஸ்கிரீம் வந்து வாங்கி கொடுக்கலாம். சனிக்கிழமை சந்திர ஓரை, திங்கக்கிழமை சனி ஓரையில் வந்து என்ன சொன்னா ஐஸ்கிரீம் குழந்தைகளுக்கு வாங்கி கொடுங்க. வாங்கி கொடுத்து வந்து அதை ரசித்து பார்த்து சாப்பிடுவதை ரசித்து பாருங்கள் கண்டிப்பாக. அல்லது தயிர் சாதம் வாங்கி கொடுங்கள். வாங்கி கொடுத்து வந்து நீங்கள் வந்து அழகாக இருந்தீர்கள் என்று சொன்னால் வந்து இந்த புனர்ப்பு தோஷம் என்று சொல்லக்கூடிய மனத்தை பாதிக்கக்கூடியதும் காரியத்தை பாதிக்கக்கூடியதும் காரிய தடைகளை வந்து செஞ்சு நம்மளை அப்படியே வந்து என்ன சொல்லலாம்னா ஒரு நிலைகுலைந்த தன்மைக்கு வந்து நம்மளை வந்து உருவாக்கி விடும். நிலை குலைந்த தன்மைக்கு வந்து உருவாக்கி விடும். அப்ப அந்த நிலை குலைந்த தன்மைக்கு வந்து உருவாக்கி விடும் அப்படின்னு சொல்லி வரும்போது இதற்கு சீர் செய்வதற்கு இந்த கோயிலை வந்து நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். அதே சமயத்தில் வந்து என்ன சொல்லலாம்னா, கோயிலை எடுத்துக்கொள்வதற்கு அடுத்து நீங்கள் செய்ய வேண்டியது என்னன்னா, இந்த தயிர் சாதம் ஐஸ்கிரீம் இது வந்து சிறப்பான பலனை வந்து தரும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. இதை நான் பரீட்சித்து பார்த்திருக்கிறேன், நிறைய பேருக்கு சொல்லியிருக்கிறேன். கண்டிப்பாக இதெல்லாம் செய்து வந்து என்ன சொன்னால் எல்லாரும் சீரும் சிறப்புமாக இருக்கிறார்கள். இதே சந்திரன் சனி சேர்க்கை உடையவர்கள் சந்திரன் சனி எதிர்கேற்கப்பட்டவர்கள் தெரிந்தே ஒரு தவறு செய்வோம். இதையும் பார்த்துருக்கு. அப்ப அது கர்மா. அதை போய் நம்ம வந்து என்ன சுட்டி காட்டி இப்படியெல்லாம் பண்றேன் அப்படின்னு, இது உன்னுடைய கர்மா. எந்த மனிதனுமே பிறப்பால் வந்து கெட்டவன் கிடையாது, எந்த மனிதனும் வாழ்வால் கெட்டவன் கிடையாது. காலமும் சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் கிரகத்துடைய சேர்க்கைகளும் தான் அவனை வந்து என்ன சொன்னான்னா ஒரு தப்பான நபராக உருவாக்குகிறது. அதை தெரிந்து அதிலிருந்து நாம் மீண்டு வந்து என்ன சொல்றான்னா வெற்றி பெற வேண்டும் என்பதுதான் நம்மளுடைய எண்ணமாக இருக்க வேண்டுமே தவிர, யாரையும் யாரும் குறை சொல்லி அவர்களுடைய அந்த கர்மாவை நம்ம வாங்கிடுறோம். நீங்க எப்பயுமே ஒருத்தர் குறை சொன்னீங்கன்னா அவங்க கர்மா வந்து உங்களை வந்து வாங்குறீங்க, விலை கொடுத்து வாங்க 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 நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்றீங்க. யாரையும் குறையும் சொல்ல வேண்டாம், நிறையும் சொல்ல வேண்டாம்னு போங்க, உங்களுக்கு எந்த பாதிப்பு வராது. நீங்கள் ஒருத்தை பாராட்டினீர்கள் என்று சொன்னால் அவர்களிடம் இருக்கிற தர்மம் வந்து என்ன சொன்னால் உங்களை வந்து சேரும். ஒருத்தரை குறை சொல்கிறீர்கள் என்று சொன்னால் அவருடைய கர்மா உங்களை வந்து சேரும். அதனால அவருக்கும் பாதிக்க வேண்டாம், நமக்கும் பாதிக்க வேண்டாம். நடுநிலைமையோடு இருந்து நம்ம வாட்டுக்கு யாருக்கும் வந்து எந்த வித ஒரு தீங்கும் இல்லாத நபராக வாழ்க்கையை ஓட்டுவோம். அதனால் ஈரோடு கோட்டை சிவன் கோவில் சனிச்சந்திரன் சேர்க்கைக்கும் சனிச்சந்திரன் எதிர்கேந்திரம் பெற்றிருப்பவர்களுக்கும் சிறந்த தீர்வு. சந்திரனும் சனியும் நேருக்கு நேர் பார்க்கும்படி அந்த மாதிரி அங்கே சிலைகள் பிரதிஷ்டை பண்ணப்பட்டிருக்கும். அங்கே போய் வந்து ரெண்டு பேருக்குமே அர்ச்சனை பண்ணுங்க, சிவனுக்கும் அர்ச்சனை பண்ணுங்க. கோவிலில் அரை மணி நேரம் உட்காந்துருங்க. அதற்கடுத்து வெளியே வந்து தயிர் சாதமோ ஐஸ்கிரீமோ அங்கே இருக்கின்ற பிச்சைக்காரர்களுக்கு நீங்கள் தானமாக செய்து உங்களுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னான்னா ஒரு பெரிய யோகத்தை பெறுங்கள். சனி சந்திரன் சேர்க்கை உடையவர்கள் பெரிய யோகத்தை பெற பிறந்தவர்கள் பெறுவார்கள், ஆனால் அதை தக்க வச்சுக்கணும். பெறுவார்கள், அதை தக்க வைத்துக்கிடணும். அதுதான் அங்க இருக்கிற பிரச்சனை. எனக்கு தெரிஞ்சு பெற்ற ஒரு நபர் அதை தக்க வைத்துக்க தெரியாம விட்டுக்கிட்டார். எனக்கு சனி சந்திரன் சேர்க்கை இருக்கிறது.
அந்த வந்த யோகத்தை நான் இன்னைக்கு வந்து எனக்கு வந்து இந்த யோகங்கள் வந்து 16 ஆண்டுகள் ஆகிறது. இன்று வரைக்கும் அரவணைத்து பிடித்து கொண்டேன். ஏன் என்று தெரியுமா? விட்டால் வராது, அதை திரும்ப கொண்டு வருவதுக்கு ரொம்ப இது. அதனாலதான் எப்பயுமே வந்து என்ன சொல்றேன்னா வந்து சனிசந்திரன் சேர்க்கை என்பது என்னை பொறுத்தளவில் ஒரு யோகத்தோடு தான் அது இருக்கிறது. இருந்தாலும் சில பேர் நான் அவயோகமாக இருக்கிறேனே என்று வருத்தப்பட்டு கொண்டிருப்பீர்கள். அதற்கு இந்த வழிபாடை செய்யுங்கள். தயிர் சாதம் வாங்கி தானம் பண்ணுங்கள், ஐஸ்கிரீம் வாங்கி தானம் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்களும் சனிசந்திரன் சேர்க்கையால் பெரிய யோகசாலியாக மாறுவீர்கள் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. உதாரணத்திற்கு நான் இருக்கிறேன், எனக்கு சனிசந்திரன் சேர்க்கை உண்டு. அதனால வந்து என்ன சொல்றேன்னு, இப்ப எல்லாம் 7.5 ஓடிக்கிட்டு இருக்கோம். 7.5 ஓடிக்கிட்டு இருக்கும்போது என்ன செய்யும், போட்டு மாட்டு. இருந்தாலும் பயமில்லாமல் இருப்பதற்கு காரணம் நாம் செய்கின்ற ஒரே ஒரு ஆயுதம் தர்மம். அதை கடைப்பிடிக்க கடைப்பிடிக்க எத்தனை சனீஸ்வரன் வந்தாலும் தர்மத்திற்கு அவர் கட்டுப்பட்டு தானே ஆகணும். அதே மாதிரி தர்மம் செய்யுங்கள், கண்டிப்பாக வெற்றி பெறுவீர்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதிராகம் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.